வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். 1991ஆம் ஆண்டு tamil சினிமாவில் ஒரு உலகத்தரம் வாய்ந்த சினிமாவாக வெளியான திரைப்படம் தான் குணா திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஹீரோயினா abhirami கதாபாத்திரத்தில் நடித்தவங்களோட பற்றின biography தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். abhiramiயா இந்த திரைப்படத்தில் நடித்தவங்களோட உண்மையான பெயர் roshini. இவங்க 1970ஆம் ஆண்டு மும்பையில் பிறந்திருக்காங்க. மும்பையில் இருக்க மகளிர் பள்ளியில் தான் தன்னோட பள்ளி படிப்பை படித்ததாக சொல்லப்படுறாங்க. இவங்க சின்ன வயசுலேயே கதக், குச்சிப்புடி இப்படி பல நடனங்களையுமே முறையாக கற்றுருக்காங்க. இதே போல் பூனேலையும் ஒரு ஆக்டிங் ஸ்கூலில் இவங்க நடிப்பும் கற்றுருக்காங்க. roshini அவங்களோட முதல் திரைப்படமே குணா திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் இவங்க ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருப்பாங்க. இவங்களுக்கு டப்பிங் தமிழில் கொடுத்தது நடிகை சரிதா அவங்க தான். குணா திரைப்படம் இவங்களுக்கு மிகப்பெரிய பெயர் ஏற்படுத்தி கொடுத்துச்சு. இருந்தாலும் இவங்க அதுக்கப்புறம் திரைப்படங்களில் நடிக்காமல் அமெரிக்காவில் இருக்க சாஃப்ட்வேர் இன்ஜினியர் மாப்பிள்ளையை இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு அமெரிக்காவிலே செட்டில் ஆகிட்டதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இதை பற்றி குணா இயக்குனர் சந்தான பாரதி அவங்க சொல்லும்போதும் அவங்கள எங்களால் கான்டாக்ட்லாம் அதுக்கப்புறம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. குணா திரைப்படத்தில் roshini அவங்களோட கதாபாத்திரம் உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்ததுன்றதை மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.